ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை துவாதசி, பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் அவிட்டம் காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு சதயம். யோகம் சூலம் மாலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை, பின்பு கண்ட யோகம். கரணம் பவம் அதிகாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை, பின்பு பாலவ கரணம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம், பின்பு கௌளவ கரணம். இன்று சித்த யோகம் காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம் காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு பூசம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.